மனநலமும், உடல் நலமும் ஒன்றை ஒன்று அஃபெக்ட் பண்ணுது. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா நம்ம WHOட டெஃபினேஷன் படி பார்த்தோன்னா, நல்ல மனநல ஆரோக்கியம்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய அவங்களுடைய வயசுக்கேத்த, அவங்களுடைய ஸ்தானத்திற்கேத்த நிறைய சவால்கள் இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். சின்ன பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் ஒரு சவாலு. வளர்ந்தவங்களுக்கு குடும்ப பிரச்சனை, பொருளாதாரம் அப்படி ஒரு சவால். இன்னும் கொஞ்சம் வயோதிபர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வியாதிகள் அதெல்லாம் ஒரு சவால். இப்படி சவால் நிறைந்தது தான் மனுஷ வாழ்க்கை. இந்த சவால நல்ல முறையில ஜெயிக்கணும். அதாவது you need to cope with the challenges. அத நல்ல விதத்தில அதில ஜெயிச்சு, அவங்களால அந்த ஸ்தானத்துலேருந்து என்ன அவங்க கிட்ட ரிக்வயர்டா இருக்கோ. இப்ப நான் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மாவா இருக்கேன், ஒரு பாஸ்டர் அம்மாவா இருக்கேன், ஒரு டாக்டரா இருக்கேன். அப்போ என்கிட்ட இந்த சமுதாயம் என்ன எதிர்பார்க்குது? என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தாயா, குடும்ப தலைவியா, அப்புறம் நான் செய்ய வேண்டிய கடமைகள் என்னுடைய ப்ரொஃபஷனல்ல இருக்கு, ஊழியத்துல இருக்கு. அது எல்லாத்தையும் சரிவர செய்ய முடியுதா? Am I able to contribute in the place where I am? அந்த இடத்துல இருந்து சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்? அதை சரிவர நான் செஞ்சனாலே என்னுடைய மனநலம் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து எல்லா வயதினருக்கும் பொருந்தும். அவங்களுடைய சூழல், அவங்களுடைய வயசு, அதை பொறுத்து அவங்க சவால்களை ஜெயிச்சு அதை சந்திச்சு அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ சமுதாயத்துக்கு கொடுத்தாங்கன்னா அதுதான் ஆரோக்கியமான மனநலம். நீங்கள் சொன்ன மாதிரி மனநலம் நல்லா இருந்தால் உடல் நலம் நல்லா இருக்கும். உடல் நலமும் மனநலமும் ஒன்றோடு ஒன்று சம்மந்தப்படுத்தப்பட்டது தான்.